Hello friends, இது சென்னை தீவுத்திடலுக்கு சுற்றுலா பொருட்காட்சி. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் மதியம் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகிடுது. வீக் டேயில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் அடல்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், சில்ட்ரனுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதே போல் டூ வீலர் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா seventy rupees, four wheeler parking one forty rupees. இது பார்க்கிங் சார்ஜஸ் தான் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி மாலில் நம்ம விட்டால் ஹவர்லி சார்ஜஸோ அதுக்கு ஈக்குவலாக இருக்குது இங்கே பார்க்கிங். அதை ரெடியூஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே இந்து அறநிலையத்துறை இந்த மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. முருகரோட அறுபடை வீடுகள், அம்மன், விநாயகர், முருகர்னு தனித்தனி கோவிலில் எப்படி சந்நிதி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது உள்ளே வந்தாலே ஒரு கோவிலில் போகிறப்போ எப்படி ஒரு டிவோஷ்னல் ஃபீலிங்ஸ் இருக்குமோ அதே போல் இங்கே சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் போனால் கூட இந்த டிபார்ட்மெண்ட் போக மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா இது மற்ற எல்லாத்தோட இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த டிபார்ட்மெண்ட்டு இந்து அறநிலையத்துறை.
முருகர் சன்னதி பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டில் முருகர் ஒவ்வொரு படை வீட்டில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தத்ரூபமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டேயில் எடுத்தது. டேயில் வந்து அந்தளவு கூட்டம் இருக்காது. நீங்கள் அப்படி வரா மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஈவினிங்கில் வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இது யூஸ்வலாக எல்லா எக்ஸிபிஷனில் இருக்க மாதிரி தான் ஸ்டால்ஸ் இருக்குது. இந்த காட்டன் பஸார், அதே மாதிரி ஃபுட் ஸ்டால்ஸு நிறைய வச்சுருக்காங்க இங்கே. ஆனால் எல்லா ஃபுட் ஐட்டம் வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது. பாப்கார்ன்லேருந்து டெல்லி அப்பளம் எல்லாமே வந்து ரேட் காஸ்ட்லி தான் இங்கே. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டு வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது காட்டன் பஸார்னு இங்கே ஒரு ஷாப் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து இது சீப்பாக தான் இருக்குது எல்லாமே. இதில் நிறைய ஷாப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலை, ஏன்னா இது டேயில் எடுத்ததுன்னு வீடியோனால கொஞ்சம் லேட்டாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் எக்ஸிபிஷன் வரணுன்னா டேயில் வரதை விட ஈவினிங்கில் வந்தால் எல்லா ஷாப்ஸுமே ஓப்பனில் இருக்கும், க்ரௌடும் இருக்கும். டேயில் க்ரௌட் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை.
இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீவுத்திடல் மவுண்ட் ரோடு போர் நினைவு சின்னம் அங்கேருந்து பக்கம்தான் இது. நீங்கள் வரா மாதிரி இருந்தால் பஸ்ஸில் வந்து இறங்கி கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும் ஃபைவ் மினிட்ஸு. அதே மாதிரி ட்ரெயினில் வரா மாதிரி இருந்தீங்கன்னா சென்னை கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது எல்லாத்துக்குமே தனித்தனி என்ட்ரன்ஸ் டிக்கெட். இந்த மாதிரி ஹாரர்னு தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க என்ட்ரி டிக்கெட். இது சும்மா உள்ள மியூசிக் ஹாரர் மியூசிக் வச்சு பயமுறுத்துவாங்க உள்ள ஆளுங்க நின்றுட்டு. அதுக்கு மேலே பெருசாக வந்து இதில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இங்கே ஃபுட் ஐட்டம் மெயினாக நீங்கள் எது டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவர் பகோடா நல்லாயிருக்கும், எயிட்டி ருபீஸ் இது. அதே மாதிரி டெல்லி அப்பளம் அதுவும் எயிட்டி ருபீஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த அவதார்னு தனியாக இதுக்கு ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க. உள்ள ஒரு அவதாரில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செட் பண்ணி அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. இதுக்கும் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது கிரேட்டஸ்ட்டு மேஜிக் ஷோ. இது வந்து லாஸ்ட் டைம் இல்லை, இது புதுசாக இந்த இயரில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் கிட்ஸுக்கெலாம் வந்து ராட்டினம் நிறைய வச்சுருக்காங்க. அது யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தான். இந்த டோரா டோரா ராட்டினம் அது வந்து இங்கே சுற்றுலா பொருட்காட்சியில் தான் ஃபேமஸ். அது அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது இங்கே. அது இல்லாமல் ஸ்னோ வேர்ல்டுன்னு தனியாக வச்சுருக்காங்க. விஜிபி மெரின் கிங்டத்தில் இருக்க மாதிரி அந்தளவு இல்லைனா கூட அதோட கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. இதுக்கும் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்ன்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே main entrance ticket forty ருபீஸ்ன்றதை விட உள்ள எல்லாத்துக்குமே தனித்தனி டிக்கெட் தான்.
அதே போல் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டை விட பார்க்கிங் டிக்கெட் வந்து அதிகமாக இருக்குது இங்கே. இதை தவிர கவர்மெண்ட்டோட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பற்றின ஒரு கண்காட்சியும் உள்ளே இருக்குது. காவல்துறை, இந்து அறநிலைத்துறை, பொதுப்பணித்துறை, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அதை பற்றின தனித்தனி கண்காட்சியாக உள்ளே அதுவும் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இங்கே இங்கே ஒரு கேன்டீன் மாதிரி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை தவிர எல்லாமே இருக்குது. ஒரு கேன்டீனோ இல்லை ஒரு மினி ஹோட்டலாக வச்சாங்கன்னா இன்னும் எல்லாருக்குமே வசதியாக இருக்கும். இது எது எடுத்தாலும் டென் ருபீஸ்னு இங்கே வந்து ஒரு பஜார் மாதிரி இருக்குது. இந்த டெல்லி அப்பளம் இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் மட்டும்தான் பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே இதை வந்து நம்ம யூஸ்வலாக வந்து பார்க்க முடியாது.
இந்த சேனலில் இது போல் நிறைய விலாக்ஸ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் ஆல்ரெடி இந்த எக்ஸிபிஷனுக்கு போயிருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.